அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு துக்க செய்தி. ரயில்கள் மோதல், ஒன்பது பேர் உயிரிழப்பு, மேற்கு வங்கத்தில் விபத்து. மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் தண்டவாளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சஞ்சன் ஜங்கா விரைவு ரயில் மீது பின்னால் வேகமாக வந்த சரக்கு ரயில் மோதிய விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்துள்ளனர். பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். சரக்கு ரயிலின் ஓட்டுநர் மற்றும் துணை ஓட்டுநரும் இந்த விபத்தில் உயிரிழந்தனர். நியூ ஜல்பைகுரி ரயில் நிலையத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலையில் அமைந்துள்ள ரங்கபாணி ரயில் நிலையத்துக்கு அருகே காலை ஒன்பது மணி அளவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. திரிபுராவின் அகர்தலாவிலிருந்து மேற்கு வங்கத்தின் சீல்டா நோக்கி சென்று கொண்டிருந்த சஞ்சன் ஜங்கா விரைவு ரயில் சிக்னல் காரணமாக தண்டவாளத்தில் நின்றிருந்தபோது பின்னால் அதே பாதையில் வேகமாக வந்த சரக்கு ரயில் மோதியது. இந்த விபத்தில் விரைவு ரயிலின் பின்பகுதியில் இருந்த மூன்று பெட்டிகள் உருக்குலைந்து தடம் புரண்டன. சரக்கு ரயிலின் என்ஜினும் கடுமையாக சேதமடைந்தது. இதில் சரக்கு ரயிலின் இரு ஓட்டுநர்கள் மற்றும் விரைவு ரயிலில் இருந்த ஏழு பயணிகள் உயிரிழந்தனர். நாற்பத்தி ஓரு பேர் பலத்த காயமடைந்தனர் என்று ரயில்வே உயர் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதே நேரம் இந்த விபத்தில் பதினஞ்சு பேர் உயிரிழந்ததாக மாநில காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இடிபாடுகளில் பலரும் சிக்கியிருப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. சம்பவ இடத்தில் பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
முதல் கட்ட விசாரணையில் சரக்கு ரயிலின் ஓட்டுநர் சிக்னலை கவனிக்காமல் மீறியிருக்க வாய்ப்பிருப்பதாக தெரிய வந்துள்ளதாகவும், சிக்னல் அமைப்பில் கோளாறு இருந்ததா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த விபத்து காரணமாக மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதியிலிருந்து பிற மாநிலங்களுக்கு இயக்கப்படும் நீண்ட தொலைவு ரயில்களின் சேவையும் நாட்டின் வடகிழக்கு பகுதிகளுக்கான ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் அவசரகால அடிப்படையில் இந்த பகுதியிலிருந்து கூடுதல் பேருந்து சேவைகள் இயக்கப்படுவதாக மாநில அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்தில் சிக்கிய விரைவு ரயிலில் எஸ் ஆறு பெட்டியில் பயணித்த அகர்தலாவை சேர்ந்த பயணி கூறுகையில், மிகுந்த சப்தத்துடன் ரயில் பெட்டி நகர்ந்து நின்றது. அதன் பின்னர்தான் ரயில் விபத்தில் சிக்கியிருப்பது தெரியவந்தது. நானும் எனது குடும்பத்தினரும் அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்திலிருந்து தப்பினோம். மீட்பு பணிகள் மிகவும் தாமதமாகவே தொடங்கப்பட்டன என்றார். ரூபா பத்து லட்சம் நிவாரணம். இந்த விபத்தை தொடர்ந்து தில்லியிலிருந்து விமானம் மூலம் மேற்கு வங்கம் வந்த ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விபத்து நடந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், மீட்பு பணிகள் நிறைவடைந்து விட்டன. ரயில் விபத்து குறித்து ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சார்பில் விரிவான விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றார். முன்னதாக விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் இரங்கல் தெரிவித்த அஸ்வினி வைஷ்ணவ், விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபா பத்து லட்சம், பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டரை லட்சம், சிறிய அளவில் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். மமதா நேரில் ஆய்வு. ரயில் விபத்து நிகழ்ந்த இடத்துக்கு மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த போஸ், முதல்வர் மமதா பானர்ஜி ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். ஓராண்டுக்கு முன்னர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஒடிசா மாநிலம் பாலசோர் மாவட்டம் ம பஹானகர் பஜார் பகுதியில் இரண்டு பயணிகள் ரயிலும் ஒரு சரக்கு ரயிலும் ஒன்றோடொன்று மோதி பயங்கர விபத்தில் சிக்கின. மேற்கு வங்க மாநிலம் ஷாலிமரிலிருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி சென்ற கோரமண்டல் பயணிகள் விரைவு ரயில் தண்டவாளத்தில் நின்றிருந்த சரக்கு ரயில் மீது மோதி விபத்துக்குள்ளானது. அந்த நேரத்தில் எதிர் திசையில் வந்த பெங்களூரு ஹவுரா விரைவு ரயில் தண்டவாளத்தில் தடம் புரண்டு கிடந்த ரயில் பெட்டிகள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. நாட்டையே உலுக்கிய இந்த விபத்தில் முன்னூறு பயணிகள் உயிரிழந்தனர். ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த விபத்து நிகழ்ந்த ஓராண்டுக்குள் மற்றொரு பெரிய ரயில் விபத்து நிகழ்ந்துள்ளது. குடியரசுத் தலைவர், பிரதமர் இரங்கல். ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்தார். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட அவர், மேற்கு வங்க ரயில் விபத்தில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக வெளியான செய்தி மிகுந்த வேதனையை அளித்தது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது நினைவுகளும் பிரார்த்தனைகளும் எப்போதும் இருக்கும். விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என்று குறிப்பிட்டார். பிரதமர் இரங்கல். ரயில் விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி, விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா ரூபா இரண்டு லட்சம், காயமடைந்தவர்களுக்கு தலா ரூபா ஐம்பதாயிரம் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த் போஸ், முதல்வர் மமதா பானர்ஜி, அஸ்ஸாம் முதல்வர் ஹேமந்த் விஸ்வ சர்மா உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்தனர். தவறான நிர்வாகமே காரணம் காங்கிரஸ். மேற்கு வங்க ரயில் விபத்துக்கு பாஜக அரசின் தவறான நிர்வாகமே முழு காரணம் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியது. இது குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கூறுகையில், மேற்கு வங்க ரயில் விபத்தில் ஏராளமான பயணிகள் உயிரிழந்துள்ளனர், பலர் காயமடைந்துள்ளனர். இது மிகுந்த துயரத்தை அளிக்கிறது. மத்திய பாஜக அரசின் பத்து ஆண்டு கால தவறான நிர்வாகமே இந்த விபத்துக்கு காரணம். ரயில்வே அமைச்சகத்தை சுய விளம்பரத்துக்கான தளமாக பிரதமர் மோடி அரசு மாற்றியுள்ளதை சுட்டிக்காட்டிய சுட்டிக்காட்ட வேண்டியது எதிர்க்கட்சியான காங்கிரசின் கடமை. மோடி அரசின் தவறான நிர்வாகத்துக்கு இந்த ரயில் விபத்து மேலும் ஒரு உதாரணமாக அமைந்துள்ளது. விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைந்து முழுமையான நிவாரணம் அளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.